ஏஎன்ஐ அப்படிங்கிறது வந்து ஒரு நியூஸ் ஏஜென்சி. அவங்க பொதுவாக என்ன பண்ணுவாங்க, சில செய்திகளை போய் கவர் பண்ணுவாங்க. அந்த கவர் பண்ணுற செய்திகளை மற்ற பத்திரிகைகள், மற்ற தொலைக்காட்சிகள்கிட்ட இருந்து தொலைக்காட்சிகளுக்கு பணத்துக்கு விற்பனை பண்ணுவாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த எடுக்கிற வீடியோஸு, ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த மாதிரி பல ஏஜென்சிஸ் இருக்குது, ரவுட்டர்ஸ் அது இது நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே அதான் செய்வாங்க. ஆனால் அதே நேரத்தில் பொது வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, fair use அப்படிம்பாங்க. அதாவது இப்போ நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். இப்போ உதாரணத்துக்கு சோழர்களை பற்றி நான் ஒரு வீடியோ பேசுகிறேன்னு வைங்களேன். அந்த வீடியோவில் வேறொரு நபர் பார்த்துட்டு அவருக்கு சில கருத்துக்களில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஒருவேளை நான் தப்பாக கூட சொல்லியிருக்கலாம். அப்போ அதை சுட்டி காட்டி இதை வந்து சொல்கிறது வந்து Parody அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியும் பேசுவாங்க. பரோடினா அதை போட்டு ஓட்டுறது, ம் நம்மளை ஓட்டுறதுக்காகவே பண்ணுவாங்க. இதில் இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் நம்ம வீடியோஸும் எடுத்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட யூடியூப் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அட்மின் ஏரியா இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தோம்னா டெய்லி நமக்கு ரிப்போர்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எந்தெந்த சேனல்லலாம் உங்களை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க, அதை வந்து நீங்கள் தடை தடை செய்ய விரும்புகிறீங்களா?